உன் விருப்பத்தை தெளிவாக சொல். தெளிவு சக்தி. குழப்பம் இருந்தால் பிரபஞ்சமும் குழப்பமாகத்தான் பதில் தரும். உன் ஆசையை ஏற்கனவே பெற்றவராக உணரு. உணர்வுதான் உருவாக்கம். Feel it first, reality follows. எடுத்துக்காட்டாக, உங்களுக்கு இப்பொழுது ஒரு வீடு வேண்டும் என்றால், எனக்கு வீடு வேண்டும் என்று வேண்டக்கூடாது, கேட்கக்கூடாது. நான் ஒரு புதிய வீடை பெற்றேன், நன்றி பிரபஞ்சத்திற்கு என்று எண்ண வேண்டும். அதாவது உங்கள் ஆசைகள் நிறைவேறியபடி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்குமாறு பிரபஞ்சத்திற்கு தெரிவிக்க வேண்டும். தினமும் 1% முன்னேறு. ஒரு படி ஒரு நாள். Consistency is miracle. ஒவ்வொரு நாளையும் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி சிறிய முன்னேற்றங்களை செய்வதன் மூலம் பெரிய இலக்குகளை அடைய முடியும். தினமும் ஒரு படி முன்னேறு. ஒரு நாள் வெற்றி என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது வாழ்க்கையின் அடிப்படை தத்துவம். சிறிய தொடக்கங்களே பெரிய வெற்றிகளுக்கு வழிவகுக்கும். சிலரிடமிருந்து விலகுவதும் முன்னேற்றம்தான். நெகட்டிவ் எனர்ஜியை பிரபஞ்சம் தானே தள்ளிவிடும். உன்னையே நீ நம்பு. Self belief is manifestation key. உன்னை நீ நம்பாத நேரத்தில் பிரபஞ்சம் செயல்படாது. இன்று என்பது வாழ்வின் மையம். நம்பிக்கை கொண்டவன் இன்றுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறான். இன்றைய ஒவ்வொரு கணத்திலும் தன்னுடைய கவனத்தை அவன் குவிக்கிறான். சந்தேகத்தை கைவிடு, நம்பிக்கையை பிடி. Fear blocks, faith unlocks. சந்தேகம் என்பது யாரையாவது அல்லது ஒன்றை தவறாக நினைக்கத் தோன்றும் உணர்வு. பொதுவாக எல்லாவற்றையும் கேள்விக்கு உட்படுத்தும் நிலை அல்லது நம்ப மறுக்கும் மனப்பான்மை. அதை நிச்சயம் கைவிட வேண்டும். வரப்போகும் ஆசீர்வாதங்களுக்கு இடம் கொடு. புதியதற்காக பழையதை விடு. Energy circulation principle.
உன் ஆசைக்கு சமமான ஃப்ரீக்குவன்சியில் இரு. Happy happy things, grateful blessings, worried delay. நீ உணரும் அதையே நீ ஈர்க்கிறாய். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் Ramaniin ulagam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். நன்றி.